கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தை. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்க. அதற்கு ஏலி, சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இது ஒரு பெரிய காரியங்க, ஒரு பெரிய ஆன்சர். செய்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செய்தி. ஆனால் இந்த செய்தியில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறது கொஞ்சமாக தான் இருக்கும், புரிந்துக்கிடுங்க. ஒரு சபிக்கப்பட்ட ஒரு தலைமுறை, 16 தலைமுறையாக ஒரு சாபத்தை சந்தித்தவங்க, மோர் தென் 600 இயர்ஸ். அன்னாள் அவர் சொல்லும்போது எனக்கு பிடிச்சாதான் செய்த ஜெபம் என்ன தெரியுமா? அன்னாளுக்கு கல்யாணம் ஆகி கிடைக்கல, தங்கச்சி பெண்ணினாளுக்கு 10 பிள்ளைகள். அப்ப இவளுக்கு மட்டும்தான் நான் கேட்டா, இது ஒரு சரித்திரம். சாபத்திலிருந்து விடுதலை பெற அவ ஒரு டீல் பேசுறா. டீல் என்ன பாருங்க, அந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்துல பாருங்க. எனக்கு அது ரொம்ப பிடித்த வசனம். நானும் 11வது வசனம் பாருங்க. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து, எப்படி தெரியுமா, மனங்கசந்து கண்ணீர் சிந்த அழுது விண்ணப்பம் பண்ணுகிறான். ஏலி இதை பார்க்கிறா, அவ கேட்கிறா, சேனைகளின் கர்த்தாவே. சேனை, வான சேனைகளுக்கு இருக்கு, பரம சேனை இருக்கு, கீழே பூமியின் சேனை, இதெல்லாம் நம்ம இந்த பூமியின் சேனை உற்பத்தி செய்கிறது, இனவிருத்தி செய்யும். ஆனா வான சேனைக்கு அது இல்லை. அவ அதை கேட்கிறா, சேனைகளின் கர்த்தாவே, ஜீவன் உள்ள தேவனே, எனக்கு நீர் ஒரு சந்ததியை கொடுக்கும் போது அதுவும் எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும், நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன், அந்த பிள்ளையை திருப்பி பார்க்க போக மாட்டேன். சொன்னதை செய்தாள். சொல்றேன், இப்படி வேதனையோடு சாபத்தை சந்தித்துட்டு இருக்கிறீங்க ஆண்டுகளாக, நாட்களாக, வாரங்களாக. நான் சொல்றேன், கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், உங்களை பார்த்தா சொல்றார், சமாதானத்தோடு போ. இப்போ அதுல 10 வசனம் கழிச்சுக்க பாருங்க, 27வது வசனத்துல, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், கர்த்தரின் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். நான் இந்த காரியத்துக்காக, என் மகளுக்கு இந்த திருமணத்துக்காக, என் மகனுக்கு இந்த திருமணத்துக்காக, நீங்க சிலர் கேட்கிற இந்த வேலைக்காக, இந்த ப்ரொமோஷனுக்காக, இந்த கடன் நீங்க, இந்த வீடு கட்ட, எதெல்லாம் இந்த காரியத்துக்காக நீங்க கேட்டீங்களோ அந்த காரியத்தில் இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம், கர்த்தரின் விண்ணப்பத்தை அப்படி உங்க விண்ணப்பத்தை கேட்டு காரியத்தை ஜெயித்து சந்தோஷத்தோடு கொண்டாடுகிற நாளாய் கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு மாற்றி தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தை நீக்கி ஆண்டவர் அற்புதம் செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.